ஹாய், உங்கள் ரைடு வித் மீ Vani. இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் அப்படியே எடுத்த உடனே அப்படியே பொழிவாக வரக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணி பாருங்கள். இது நார்மல் கேசரி மாதிரி தான் இருக்கும். பட் இது கூட நம்ம சேர்க்க போ போகக்கூடிய அந்த ஒரு பொருள் வந்து கேசரியிலேருந்து இதோட டேஸ்ட்டை ரிச்சாக தூக்கி கொடுக்கும். ஸோ அது என்ன பொருள், எப்போ ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் மூணு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதும் முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். நான் முந்திரி பருப்பை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்குமோ அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணி நெய்யிலையே வந்துட்டு இந்த பருப்பை வறுத்து விட்டுக்கலாம். இந்த பருப்போட கலர் சேஞ்ச் ஆகும்போது கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வரும் பொழுது ரெண்டையுமே வந்துட்டு எடுத்து மாற்றி வச்சுக்கிறலாம். பாருங்கள், சூப்பராக வந்துட்டு கிஸ்மிஸும் முந்திரி பருப்பும் வந்து பொரிஞ்சு வந்துருச்சு, வறுபட்டு. ஸோ மாற்றி வச்சாச்சு. அதே நெய்யில் வந்து ஒன்றரை பவுல் அளவுக்கு ரவை ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி இந்த பவுலில் தான் ஒன்றரை பவுல் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்துட்டு இந்த நெய்யிலேயே வறுத்து விட்டுக்கிறலாம். நல்லா வறுத்து விடும் பொழுது அந்த கட்டிகள் சேராத மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்து கொடுத்து வந்து வறுத்து விட்டுக்கிறணும். பாருங்கள், பூ போல் உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நெய்யிலேயே வறுபடும் பொழுது அதோடய ஃப்ளேவர் அருமையாக இருக்கும். நல்லா அந்த கட்டிகளெல்லாம் அங்கங்கே இருக்கிறத இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து கொடுத்து வந்து உடச்சி விட்டுக்கிட்டே வந்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கிறணும். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கணும். அப்போ தான் வந்துட்டு ரவை வந்து கருகிடாமல் ஒரே ஈவனாக வந்து வறுபட்டு வரும். ஸோ இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா இந்த ரவை நெய் கூடையே வந்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிறலாம். இந்த கடலை மாவு வந்துட்டு எல்லா பக்கமும் வந்துட்டு நல்லா மிங்கிளாகி கலந்து வரணும். அது மாதிரி வந்து நல்லா வந்துட்டு வறுத்து விட்டுக்கிறணும். நல்லா வறுத்து விட்டு ஒரு அழுத்தம் கொடுத்து கட்டிகள் எதுவும் சேராத மாதிரி, ஏன்னா அந்த கடலை மாவு அங்கங்கே சின்ன சின்ன கட்டிகளாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து உடப்பட்டு நல்லா வந்துட்டு மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கிறலாம். பாருங்கள், இந்த கடலை மாவு நம்ம ஆட் பண்ணுறதுனால இந்த ரவை வந்துட்டு நல்லா அல்வா கன்சிஸ்டன்சிக்கும் ரவைக்கும் இடைப்பட்ட கன்சிஸ்டன்சியில் பார்க்கவே வந்து பக்காவாக வரும். அதுக்காகத்தான் இந்த கடலை மாவு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போது பக்கத்து அடுப்பில் வந்துட்டு தண்ணி நம்ம அளந்து காய வச்சுருக்கோம். ஸோ இந்த தண்ணி வந்து கொதி வரக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக வந்துட்டு பபுள் வரணும். அந்த அளவுக்கு வந்துட்டு சூடானதும் தண்ணியை வந்து நம்ம இந்த ரவை கூட ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும். இந்த சுடு தண்ணியை வந்து நம்ம ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நல்லா வந்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறணும். ஒரு ஒரு நிமிஷத்துலையே அந்த ரவை வந்துட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக வந்து அப்சர்வ் பண்ணி நல்லா குக்காகி வந்துடும். பாருங்கள், நல்லா கட்டிப்பட்டு வந்துருச்சு பாருங்கள். அதோட ஸ்ட்ரக்சரே உங்களுக்கு வந்துட்டு அவ்வளவு அருமையாக இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் எந்த பவுலில் வந்து ரவை எடுத்தோமோ அதே பவுலில் வந்துட்டு ஒன்றரை பவுல் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறலாம். சுகர் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இந்த ஸ்வீட் வந்துட்டு மீடியமான ஸ்வீட்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் தித்திப்பாக வேணும் அப்படின்னா ரெண்டு பவுல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து இந்த சுகர் வந்து எல்லா பக்கமும் மெல்ட் ஆகி வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போயே பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி வந்து ஒரு நல்லா அந்த கேசரியோட ஸ்ட்ரக்சரே வந்துட்டு க்ரீமியாக வந்துட்டு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து அந்த ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக வந்துட்டு ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது கொஞ்சமாக வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்பப்போ வந்துட்டு கொஞ்சம் நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் வறுத்து எடுத்து வச்சுருக்க அந்த முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் அது பாருங்கள், அப்படியே அந்த ஒரு அந்த ஸ்ட்ரக்சரே அந்த ரவைன்ற ஸ்ட்ரக்சருக்கு விட நல்லா க்ரீமியாக வந்து அந்த சட்டியில் ஒட்டாமல், அதாவது அந்த கடாயில் ஒட்டாமல் சூப்பராக திரண்டு வரும். ஸோ இப்போ வந்து கேசரி தயாராகிடுச்சு. பாருங்கள், நம்ம கரண்டியில் எடுத்தோம் அப்படின்னா ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். இதுக்காகத்தான் வந்துட்டு நாம் அந்த சுடுதண்ணி ஆட் பண்ணி அப்பப்போ வந்து நெய் ஆட் பண்ணி இந்த மாதிரி கடலை மாவு ஆட் பண்ணி நாம் செஞ்சது. ஸோ இது மாதிரி செஞ்சு கொடுங்க, வீட்டில் இருக்க எல்லாரும் அசந்துருவாங்க. வழக்கமாக நம்ம பண்ணுற கேசரியை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரிச்சாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.